அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் பவரில் போயிடுச்சு. நம்ம வந்து எந்த நம்பர் பவர் வச்சு எடுக்கிறான்ட்டு ஸ்ட்ராங்காக எடுக்க முடியாதனால வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழு பதினேழு கொடுத்துருந்தேன். ரெண்டுமே இன்றைக்கி வந்திருக்கு அறுநூற்றி பன்னெண்டுன்னு. ஆனால் ஜஸ்ட்டு பவர், ஏன்னா சி போர்டு தான் நான் ஆறு ஸ்ட்ராங்காகவே நம்பியிருந்தேன். அப்படி இல்லைன்னா ஏ போர்டு வரும், அதனால நான் ஆல் போர்டு ஆறு கொடுத்துருந்தேன். இந்த ஆறை வச்சு தான் நம்ம இந்த ஃபஸ்ட்டில் உள்ள ரெண்டு நம்பருமே ஆறை வச்சு தான் எடுத்திருந்தேன். ஏன்னா ஒரு சில டைம் திருப்பி வைக்கிறான், ஒரு சில டைம் பவரில் கொண்டு வரான். அது எப்படி நம்ம எடுத்தோம் அதை பார்த்துட்டு நாளைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காகவே ஆல் போர்டுக்கு சி போர்டுக்கு மெயினாக எடுத்தது காரணமே ஒரு நாள் தள்ளி இந்த நம்பர், இந்த ஒரு நம்பரை வச்சு தான் இந்த கேமே எடுத்துகிட்டு வரான் இந்த ஆட்டத்தையே. ஸோ ஒரு நாள் தள்ளி பவரில் எடுத்துகிட்டு வரக்குள்ள இங்கே இடையில உள்ள நம்பர் ஒன்பது அல்லது ஆறாக இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக திருப்பி தான் வைப்பான். ஏன்னா ஒன்பதை திருப்பினா ஆறு, ஆறை திருப்பினா ஒன்பதுங்கிற மாதிரி இந்த மாதிரி பேட்டர்னில் நீங்கள் நிறைய இடத்த இதை நோட் பண்ணலாம். ஸோ ஆறுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஆறு வைக்கிறத காரணம் இதுதான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ஆறு வந்திருக்கணும், இதை வச்சு எடுத்திருந்தேன். இப்போ ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழுக்கு பவர்னு பவரில் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? மேலே இருக்கிற எட்டுக்கு மூணுன்னு வந்திருக்கணும், அதை வந்து போர்டை மாற்றி வச்சிட்டான். ஓகேங்களா? அப்போ அதுக்கு கீழே இருக்கிற நம்பரை நாலுன்னு வச்சுருக்கணும். எப்பயுமே ஒன்பதாம் நம்பரை ஆறாக திருப்புவோம். இந்த ஒன்பது ஆறு மட்டும் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவோம். அதனால தான் ஏ போர்டும் ஆறு வரும்னு சொல்லி தான் நான் கொடுத்துருந்தேன். சி போர்டுக்கு ஆறு இன்னைக்கு வந்திருந்தால் இந்த பேட்டர்ன் மட்டும் பாருங்கள். நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சி போர்டில் எங்கே ஆறு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்களா? இதை வச்சு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு சி போர்டுக்குன்னு வந்துச்சுன்னா இந்த ஏழ்நூற்றி பதினாறு அதை தான் நான் கொடுத்துருந்தேன். எழுநூற்றி பதினாறு அது திருப்புனா நூற்றி எழுபத்தாறுங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். இதே ஆறாம் நம்பரை ஏ போர்டுக்கு எடுக்குள்ளே என்ன வருது? ஆறு ஒன்று ஏழு ஆறுநூற்றி பதினேழு. இது அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஆறுநூற்றி பன்னெண்டுன்னு பவரில் கொண்டு வந்துட்டான். ஸோ சி போர்டு பவர் வைக்காமல் அப்படியே கொண்டு வந்திருந்தா கூட பரவாயில்ல. ஏன்னா போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் அறுநூற்றி பதினேழு இருந்துச்சு. ஓகேங்களா? அதனால தான் அறுநூற்றி பன்னெண்டுன்னு பவரில் கொண்டு வந்துட்டான். ஸோ நான் இதை எதிர்பார்க்கல. நான் அறுநூற்றி பதினேழுன்னு வந்திருந்தால் கூட நம்மளுக்கு ஏபிபிசிஎஸ்சி நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஆனால் போன மாதத்தில் அறுநூற்றி பதினேழு இருந்துச்சு. அதனால் ஸோ அதனால தான் நான் ஸ்ட்ரெயிட்டாக இந்த பேட்டர்னில் எடுப்பான்னு நினச்சேன். எழுநூற்றி பதினாறுங்கிற மாதிரி எடுத்துகிட்டு வருவான்னு சொல்லி தான் ஸோ கொடுத்துருந்தேன். ஆனால் அது திருப்பி கொண்டு வந்துட்டான். சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன வரும்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முப்பது இந்த முப்பதை வச்சு தான் ஏ போர்டுக்கும் ஆறுன்னு வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இந்த அறுநூற்றி முப்பது நம்ம கொடுத்துருந்தோம், அறுநூற்றி முப்பதுன்னு. அதை திருப்பி ஒன்பதாக திருப்பி தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு வச்சுட்டான். பெண்டிங்கில் இருக்கிறது இந்த ஆறு. ஸோ இங்கே வரணும், கரெக்டாக வந்திருக்கு. இந்த ஆறை எடுக்குள்ளே என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அறுநூற்றி முப்பது இந்த அறுநூற்றி முப்பது இங்கே தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு வந்திருக்குன்னா ஏ போர்டுக்கு ஆறு பெண்டிங்கில் இருக்குது. அந்த ஆறை வைக்கக்குள்ளே இந்த ஃபோர் டியுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரி பேட்டர்னில் எடுத்துட்டான். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக காலம் போ போர்டில் தான் எடுப்பான். ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோர் டியுமே இந்த ஆறை வந்து திருப்பிட்டான். அதாவது மேலேருந்து எடுக்கணும், அதுக்கு பதிலாக இந்த நம்பர் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி ஃபோர் டி அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நாளைக்கு உங்களுக்கு ஒரு சி போர்டு மூணு உங்களுக்கு கணிப்பு வருதா பாருங்கள். ஸோ மூணு வந்துச்சுனால் சி போர்டில் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு மூணாம் நம்பர் வருதா பாருங்கள். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு போர்டுக்கு நான் சொல்கிறேன். சி போர்டு மூணுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ரெண்டு, இந்த ரெண்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இங்கே இருக்குங்களா. ஸோ இந்த ரெண்டு இங்கே எடுத்து வைக்கக்குள்ள இதுதான் குழு நம்பர். அப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி எண்பத்தி ஏழுன்னு இருக்குது. மூணு நம்பருமே நம்ம கணக்கில் வச்சுக்கிறோம், இரநூத்தி எண்பத்தி ஏழு. ஸோ இந்த இரநூத்தி எண்பத்தி ஏழு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வீக்லி சார்ட்டுக்கு வரும். வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, இதை வந்து ஒரு நம்பர் ஏ போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அங்கே நம்ம பார்த்தது இரநூத்தி எண்பத்தி ஏழு. இந்த கிராஸில் அப்படி நம்பர் கடந்து வந்தாலே அது அப்படியே மூணு மூணு ரிசல்ட்டுக்கு அது வரணும். ஓகேங்களா? ஒரு ரிசல்ட்டுக்கு மாற்றி வச்சுட்டா அடுத்த ரிசல்ட்டுக்கும் அதுதான் கொண்டு வரணும். உதாரணத்துக்கு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உள் நம்பர்லேருந்து ஆரம்பிச்சிருப்பேன் இருபத்தி ரெண்டு. இதை வந்து இருபத்தி ரெண்டு வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டால் இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா வரணும். இருபத்தி ரெண்டோ அல்லது இதுக்கு பவர் வச்சு வரணும், வெளி நம்பருக்கு வரணும், கரெக்டாக வந்திருக்கும். இப்போ எழுபத்தி ஆறும் அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா ஏபி எழுபத்தாறு, ஏபியில் எழுபத்தாறு, ஏசியில் எழுபத்தாறு, எழுபத்தாறுங்கிற நம்பரு ஏபிபிசி ஏசிக்கு வரணும். ஏன்னா ஏசிலே மறுபடியும் எழுநூற்றி பதினாறுன்னு ஏசியில் எழுபத்தாறு கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, ஏபி இருபத்தி எட்டுங்களா, பிசி எண்பத்தி ரெண்டு, பிசிலே எண்பத்தி ரெண்டு வருதுனால் மறுபடியும் பிசி எண்பத்தி ரெண்டு வரணும். அதை பவர் வச்சு எண்பத்தி ஏழுன்னு வைக்கலாம். அப்போ ஏபி நம்பர், ஸோ பிசிலேருந்து பிசி எண்பத் எண்பத்தி ரெண்டு வருதுன்னா இங்கே ஏபி நம்பர் என்ன இருக்கோ அது வந்து ஏபிலேயே எழுபத்தி எட்டு, ஏபியில் எழுபத்தெட்டு இருக்குது, எழுபத்தெட்டு ஏபிக்கு வரணும். அப்போ ஏபிபிசிஎஸ்சிக்கு இருக்கிற மாதிரி எண்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டு, பிசிக்கு எழு எண்பத்தி ஏழு, ஏபிக்கு இருபத்தெட்டு, இந்த மாதிரி எடுக்கணும். ஏபிக்கு இருபத்தெட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னு சொல்கிறேன்னா இப்போ இந்த ஏசி நம்பரு ஏசியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று, ஏசிலேயே நாற்பத்தி ஒன்று. இப்போ இதுக்கு முன்னாடி அந்த ஏசி நம்பர் பவர்லேயும் சரி ஸ்ட்ரெயிட்டாகவும் அந்த ஏசி நம்பர் மட்டும் செட் ஆகக்குள்ள அதிகபட்சம் இந்த பேட்டர்ன் வந்து செட் ஆகும். மார்க் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள்.
ஏசி நம்பரு பவரில் செட் ஆகிருக்கும். ஏசியில் வந்து ஐம்பது, ஏசியில் டபுள் ஜீரோ. அடுத்த ரிசல்ட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பர் நூற்றி பன்னெண்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும். நூற்றி பன்னெண்டுன்னு இருக்குது, இது வரல. ஒரு வாரம் தள்ளி பாருங்கள், ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா பவர்லேயும் கொண்டு வருவோம். ஸோ நூற்றி பன்னெண்டை ஃபுல் பவர் வச்சா அறுநூற்றி அறுபத்தி ஏழு, ஒரு வாரம் தள்ளி கொண்டு வந்திருப்போம். இந்த ஏசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏசி இருபத்தாறுன்னு வச்சுக்கோங்களேன், இரநூத்தி ஆறு வந்த ரிசல்ட்டு இரநூத்தி இருபத்தாறு. ஏசியில் ரெண்டு டைரெக்ஷன்லுமே இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தாறுன்னு இருக்குது. இந்த எண்டில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ஸோ இந்த இடத்த ஒரு வாரம் தள்ளி இங்கே வரணும். அது அடுத்த வாரமே இந்த தொள்ளாயிரம் வந்தப்பே வந்திருக்கணும், வராதனால அதுக்கு அடுத்த வாரம் பாருங்கள் இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ஏ போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு இரநூத்தி முப்பத்தஞ்சு. ஆனால் பிசி வந்து ஐம்பத்தி மூணு தான் வந்திருக்கணும். அதை அப்படியே திருப்பிக்கிட்டான், அந்த ஏசி நம்பர் செட் ஆகலை. ஸோ சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஒம்பது இதை இருக்கிற மாதிரி ஏபிபிசி ஏசி இதை பவர் வச்சு த்ரீ டிஜிட்டில் கொண்டு வரலாம். ஸ்ட்ரெயிட்டாகவும் ஒரு சில டைம் எடுத்துகிட்டு வரலாம், ஒரு வாரம் தள்ளி வரதுனால. இதை வச்சு தான் நான் பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கலாம், நான் மிஸ் பண்ணிட்டேன். நூற்றி அறுபத்தி ஏழு அறுநூற்றி பதினேழு சி போர்டு நம்பரை பாக்ஸில் கொண்டு வந்த மாதிரி கணக்கு வருதுன்னா அந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அடுத்த வாரம் கொடுத்துருந்தேன். இது சனிக்கிழமை நாள் இந்த மாதிரி நான் இதுக்கு முன்னாடி கொண்டு நம்பர் கொண்டு வந்தே இல்லை, அதனால நான் அசால்ட்டாக விட்டுட்டேன். ஒரு வாரம் தள்ளி அந்த நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்திருப்போம். சி போர்டு நம்பரு நூற்றி அறுபத்தி ஏழு அறுநூற்றி பதினேழுன்னு பாக்ஸில் கொண்டு வந்த மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது. ஒரு வாரம் தள்ளி தொள்ளாயிரத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு அப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்த செட் ஆகிருக்கும். ஆனால் நம்ம கொடுக்குறப்ப கரெக்டாக நம்மளுக்கு வந்து மிஸ் ஆயிடுது. எழுநூற்றி பதினாறு வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி ஆறு, இரநூத்தி இருபத்தாறு அடுத்த வாரம் வரணும், வரலினா அதுக்கு அடுத்த வாரம் ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்த வின்னிங் மிஸ் ஆயிருச்சு. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இரநூத்தி எண்பத்தி ஒம்போதை வந்து கொஞ்சம் ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி எடுக்க முடியுமா பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை நான் ட்விஸ்ட் பண்ணி எப்படி கொண்டு வர வாய்ப்பு இருக்குன்னு நான் கொடுக்குறேன். ஸோ இது ஒரு பேட்டர்ன். இப்போ ஏர்லி சார்ட்டில் ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இப்போ ஏர்லி சார்ட்டில் இப்போ ஏசி நம்பருக்கு பவரில் கொண்டு வந்திருப்போம். ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு அது அப்படியே பவரில் இறக்கியிருப்பான். ஏசிக்கு பவர் பவர் நம்பர். அப்போ இடையில உள்ள நம்பரு அஞ்சுன்னு இருக்குங்களா, பி போர்டில் அஞ்சுக்கு பவரு, அடுத்தது பி போர்டு வரணும். அதை வந்து டபுள்ஸாக கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த பேட்டர்ன் உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரில. ஏசி வந்து தொண்ணூற்றி மூணு, அதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா ஏசி நாற்பத்தி எட்டு. இப்போ இந்த இடையில உள்ள அஞ்சுக்கு பவர் வரணும். அதுவும் பி போர்டுக்கு ஒரு நம்பர் தான் வரணும். ஆனால் அதை ரெண்டு நம்பருக்கும் பவர் வச்சதுனால அதை டபுள்ஸாக தான் கொண்டு வரணும். அப்போ டபுள் ஜீரோ வரணும், கரெக்டாக ஏசியில் கொண்டு வந்திருப்பான். சேம் பேட்டர்ன் படி பார்த்திங்கன்னா மறுபடியும் ஜீரோ முப்பது, ஜீரோ முப்பதுக்கு பி போர்டில் பவர் வச்சுருப்பான். அப்போ சி போர்டு நம்பரும் ஏ போர்டு நம்பரும் அடுத்தது பவரில் எடுத்துகிட்டு வரணும். அப்போ அஞ்சு நாளைக்கு ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் அப்போ அஞ்சு வந்துச்சுனால் பிசி நம்பரு ஐம்பத்தி மூணு ஜீரோ மூணு பவரில் எடுத்துகிட்டு வந்திருப்போம். அப்போ இடையில உள்ள நம்பரு ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வரணும். இந்த பேட்டர்ன் பிரகாரம் எடுத்தோம் பிசி நம்பர் ஏபி, அடுத்தது இடையில உள்ள நம்பர் பிசி நம்பர் ஏபி வரணும், கரெக்டாக வந்திருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரி நாளைக்கான கணிப்பு முப்பத் சரி ஐம்பத்தி மூணுக்கு ஜீரோ மூணுனா இந்த ஜீரோ மூணுக்கு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு நாளைக்கு ஏபிசிக்கு வரணும். அப்படி இல்லைன்னா அது ஸ்ட்ரெயிட்டாகவே எடுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டால் ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வரலாம். ஜீரோ மூணு முப்பது. ஏன்னா ஒரு வருஷம் தள்ளி வருதுன்னா மறுபடியும் ஒரு வருஷம் தள்ளி இந்த நம்பர் தான் வரணும். சேம் அதே நம்பர் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே மார்க் பண்ணி காமிச்ச நம்பர் இங்கே இருக்குது. ஸோ அதனால் இதையே இருக்கிற மாதிரி பவர் வச்சு மறுபடியும் எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா மந்த்லி சார்ட்டில் அறுநூற்றி பதினேழுக்கு அறுநூற்றி பன்னெண்டுனா இயர்லி சார்ட்லேயும் அதே நம்பர் நிறுத்தி பவர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் நான் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்னு பாருங்கள். அது போக இந்த ஏசி நம்பர் பவர் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி எட்டு நானூற்றி எழுபத்தி எட்டு இந்த எண்டில் இருக்கிற நம்பர் இருக்கிற மாதிரி ஏபிசி வரணும். எட்நூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு அடுத்த வருஷம் வரணும், வரல. அப்போ ஒரு வருஷம் தள்ளி எழுபத்தி எட்டு மட்டும் செட் ஆகிருக்கும். ஓகேங்களா? எழுபத்தி எட்டு மட்டும். அப்போ சி போர்டுக்கு ஒன்று வரணும். அப்படி ஒன்று எடுத்தால் எனக்கு தெரிஞ்சு இந்த பிசி எழுபத்தொன்று, அதாவது எண்பத்தி ஏழு எடுத்துகிட்டு வந்து எழுபத்தி எட்டுன்னு வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? எட்நூற்றி எழுபத்தொன்னு வந்திருக்கணும், எழுநூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு வந்திருக்கணும். ஏன்னா ஏபி திருப்பிட்டான். அப்போ பிசிக்கு வரக்குள்ள இந்த எழுபத்தி ஒன்றையே கொண்டு வந்து வைக்கலாம். ஸோ சி போர்டு நம்பருக்கு சி போர்டு எடுப்போம் பார்த்தீங்களா? நானூற்றி முப்பத்தி எட்டு நானூற்றி எழுபத்தி எட்டு. அப்போ உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ இரநூத்தி எழுபத்தி ஒன்றுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை நாளைக்கு எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பேட்டர்ன் படி. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏபியில் எழுபத்தெட்டு இருபத்தெட்டு, ஏன்னா வீக்கிள் சார்ட்டு பிரகாரம் வந்துச்சுன்னா எழுபத்தெட்டு இருபத்தெட்டு வரணும். அதேமாதிரி ஜீரோ மூணு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு இயர்லி சார்ட்டில் மார்க் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா? ஏபிக்கோ பிசியோ தான் ஜீரோ மூணு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு ஜீரோ மூணு இந்த மாதிரிலாம் வரணும். நான் பிசியில் மெயினாக முப்பதும் ஜீரோ மூணு மட்டும் தான் கொடுத்துருக்குறேன். ஸ்ட்ரைட்டாக தான் எடுத்துகிட்டு வரணும். அதனால் பிசியில் எண்பத்தி ரெண்டு எண்பத்தேழு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பது ஜீரோ மூணு எழுபத்தி ஒன்று. ஆல் போர்டுக்கு அஞ்சு வரணும். ஏர்லி ஏர்லி சார்ட்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் இறங்கணும். ஆனால் வீக்லி சார்ட்டு பிரகாரம் எடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஏழு. சிங்கிள் சார்ட் ஒரு நம்பரு இரநூத்தி எண்பத்தொம்போது ஃபுல் பவர். அந்த இரநூத்தி எண்பத்தொம்போதுக்கு ஃபுல் பவர் ஏழ்நூற்றி முப்பத்தி நாலு, இரநூத்தி எண்பத்தொம்போது, இரநூத்தி எண்பத்தாறு, இரநூத்தி எழுபத்தி ஒன்று. இந்த மாதிரி தான் நாளைக்கு என்னோட ஒரு கணிப்புக்கு வருது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.